என்ன சொன்னாரு கண்டிப்பா அவ நல்ல நண்பர்தான் கண்டிப்பா சீக்கிரமே அவ கூட பண்ணுவோம் ஓகே सेम வேற ரிலீஸ்ாயிருக்கு सर அது ஒரே 날 ரெண்டு நல்ல பட வந்திருக்கு நல்லா எல்லாருமே என்ஜாய் பண்ண வேண்டியது பேட படத்தோட விசுவாசி सेलिब्रेशन அடியமாரிய அத எப்படி போறீங்க லைன் மேல தான் பாக்கணும் பதரோ ப்ரோ படம் சமையா இருக்கு ப்ரோ சூப்பராக இருக்கு வண்டர்ஃபுல் மூவி சார் ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் நல்லா படம் சூப்பராக இருக்கு எமோஷனல் மாஸ் கருத்துல இல்லை ஜி தலை இருக்கிறார் படத்தில் அவ்வளோதான் மற்றபடி எமோஷனல் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு

தேட்டரில் ஆடியன்ஸோட பார்த்தோம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு எல்லாரும் ரொம்ப எமோஷனாக ரொம்ப கனெக்ட் ஆகி படம் முடியும் போது கைத்தட்டி மோசமாக முடிஞ்சது ரொம்ப அது மட்டும் நீங்களே ரொம்ப ஃபேவரட் சந்தோஷமா சொல்லியிருந்தீங்க சொல்லிவிங்க ஆமாங்க பார்க்கும்போது எல்லோரும் கையெடுத்து கும்பிட்டாங்க இங்கே அந்த ஃப்ரேமில் வந்து எப்படி எல்லோரும் கையெடுத்து கும்பிட்டாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் கும்பிட்டாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக நிறையா இருந்துச்சு சார் ரெயின் ஃபைட்டு ஃபைட்டு முழுக்க கை இருந்தாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு படமாக இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி இது பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் எங்கள் யூனிட்டோட சார்பில் நன்றியை தெரிஞ்சுக்கிறோம் ரொம்ப மகிழ்ச்சி